Welcome to S K real estate. இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய இடம் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா பல்லடம்லேருந்து உடுமலை போகிற தேசிய நெடுஞ்சாலை பாருங்கள். இது வந்து பார்த்திங்கன்னா என்ஹெச் ரோடுங்க. என்ஹெச் ரோட்லேருந்து கரெக்டாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு த்ரீ கிலோமீட்டர் போனால் போதும், அருமையான லேண்டு கொண்டு வந்திருக்குறேங்க. பார்த்தீங்கன்னா இது பாருங்கள், பக்கத்துலேயே வந்து பார்த்திங்கன்னா பெட்ரோல் பங்க்கு, வீடு எல்லாம் நல்ல ஒரு மெயினான ஏரியாங்க. பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், வீடியோவில் எல்லாமே தெளிவாக கவர் பண்ணி காமிச்சிருக்கிறோம். இந்த ரோட்லேருந்து கரெக்டாக மூணு கிலோமீட்ரு சவுத் சைடில் போனோம்னா நம்மளோட லேண்டு. வாங்க அப்படியே வந்து வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது வந்து பார்த்திங்கன்னா ஆத்துக்கிணத்தம்பட்டின்னு சொல்லுவாங்க. ஆத்துக்கிணத்தம்பட்டி வில்லேஜில் ஒரு அருமையான லேண்டு எட்டு ஏக்கர் தோப்பு விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. கிட்டத்தட்ட ஒரு ஐயாயிரம் மக்கள் வசிக்கிறாங்க இந்த ஏரியாவில். நல்ல ஒரு பெரிய ஊர் தான் ஆத்துக்கிணத்துப்பட்டி அப்படிங்கிறது ஒரு பஞ்சாயத்துங்க. அந்த பஞ்சாயத்து ஊர் கிராமத்துக்கு தொட்ட மாதிரியே வந்து பார்த்திங்கன்னா அருமையான லேண்டு, நல்ல காப்பில் நல்ல தண்ணி வசதியோடு கொண்டு வந்திருக்கிறேங்க. பாருங்கள், இது வந்து வில்லேஜுங்க. ஆக்சுவலாக அந்த முன்னாடி போகுது பாருங்க ரோடு, அது வந்து பார்த்திங்கன்னா புலவாடிக்கு போகிற மெயின் பஸ் ரூட்டுங்க. பஸ் ரூட்டு மேலேயே இந்த லேண்ட் அமைஞ்சிருக்குது. நூறு சதவீதம் வாஸ்து முறைப்படி அமைஞ்சிருக்குதுங்க பூமி. ஃப்ரண்ட் வியூவில் பார்த்தீங்கன்னாவே தெரியும், வில்லேஜ் அப்படியே ஆப்போசிட்லேயே இருக்குதுங்க. சேஃப்டி வைஸ் பர்ஃபெக்டாக இருக்குங்க. இந்த லேண்டுக்கு திருமூர்த்தி மலை தண்ணி பிஏபி பாசனம் அவைலபிளாக இருக்குதுங்க. எழுபது அடியில் கிணறு வெட்டி வச்சுருக்கிறாங்க. கிணத்துல தண்ணி பாருங்கள் எவ்வளோ மேலால் இருக்குதுன்னு. இந்த வேச காலத்திலே தண்ணி இந்த அளவுக்கு இருக்குதுங்க. இந்த லேண்டெல்லாம் மிஸ்ஸே பண்ணிடாதீங்க. அது மட்டும் இல்லைங்க, பூமியில் சுற்றியுமே வந்து அழகாக டைமண்ட் ஃபென்சிங் போட்டு கேட் போட்டு வச்சுருக்கிறாங்க. அருமையான பூமிங்க. இந்த லேண்டை பற்றி என்ன டீட்டெயில் வேணாலும் டிஸ்பிளேல கீழே நம்பர் கொடுத்துருக்கேன். என் நம்பருக்கு ஃபோன் பண்ணி எதாக இருந்தாலும் டைரெக்டாக எனக்கு கால் பண்ணி கேளுங்க. டாக்குமெண்ட் எல்லாம் பர்ஃபெக்ட் கிளியராக இருக்குதுங்க.
அஞ்சு ஏக்கரு ஆறு ஏக்கர் வேணாலும் பிரித்து வேணாலும் கொடுத்துலான்னு சொல்லியிருக்கிறாங்க. அப்புறம் என்ன, மிஸ் பண்ணிடாதீங்க. அஞ்சு ஏக்கர் வேணும்னாலும் உடனடியாக கால் பண்ணி புக் பண்ணிடுங்க. இந்த பூமியோட ப்ரைஸ் ஃபைனலாக வந்து வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஏக்கர் நாற்பத்தெட்டு லட்ச ரூபா கேட்குறாங்க.